கொள்ள வேண்டும். ஆகவே அழைக்கின்ற தோழர்கள் படத்தினை தெரிந்து பேச வேண்டும். ஒரு 20 நிமிடம் மட்டும் திரும்ப கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக வேலூர் மாவட்ட செயலாளர் அவர்களை
ஐயா இவரு அழைப்பாளர்கள் நாடக பகுதிவாளர்கள், நிர்வாகிகள், நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியுடன் வரவேற்கிறேன். ஆகையால் ஏற்பட்ட பல இந்த மரத்தை அது பிறகு மீண்டும் உடல்.
அந்த நேரத்தில் அவர் 6 குழந்தையை குழந்தையை இந்த குழந்தையை நல்லபடியாக வருவார்கள் என்று இவ்வளவு சிறப்பாக வாழ்வதற்கு முக்கிய அடிகோலாக
மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்பம் இந்த பகுதிக்கு ஐயா காலம் சென்ற கந்தானப்பட்டிருக்கு. போல் உடல் தானமும் கந்தானமும் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. அதற்கு இந்த இயக்கம் முன்மாதிரியாக விளங்குகிறது. இனி ஒரு காலம் இந்த பணி மாவட்ட திராவிடர் கருகி வீணாவதை விட மருத்துவர்களுக்கு தானமாகப்பட்டால் அது தங்களுடைய கல்விக்காக பயன்படுத்தலாம். 4 மணி முதல் 6 மணி நேரத்திற்குள் வழங்கப்பட வேண்டும். அதிகபட்சமாக 8 மணி நேரத்திற்குள் வழங்கலாம். இந்த கொடை மூலமாக 6 முதல் 8 நபர்களுக்கு கண் பார்வை வாய்ப்பு உள்ளதாக கூறுகிறார்கள். இந்த இரு நிகழ்வையும் நம் குடியேற்றம் நகரை சார்ந்த மக்கள் தங்களது உறவினர்கள் வீட்டிலோ தங்களது வீட்டிலோ இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் எங்களை அணுகி இது போல் உடல் கொடை, கண் கொடை தானம் செய்ய முன் வருமாறு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இவருடைய தாயாருடைய மறைவை பார்க்க வந்த அவருடைய நண்பர் திரு பிரபாகரன் அவர்கள் இந்த நிகழ்வை பார்த்துவிட்டு அடுத்த 2 நாட்களில் அவருடைய தாயார் மறைவை செய்ய வேண்டும் என்று எங்களை அணுகி அதை செய்தார்கள். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் பரவாயில்லை, எங்களை அணுகுங்கள். இது போன்ற கண் கொடை, உடற்கொடையை நாம் செய்வோம். இந்த சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருப்போம். இந்த இயக்கம் கடவுள் இல்லை என்பதை மட்டும் கொண்டு பிரச்சாரம் செய்வது கிடையாது. பல்வேறு செய்து வருகிறோம் மக்களை சார்ந்து. இந்த பகுதியில் இருப்பவர்கள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏராளமான மருத்துவ முகாம்கள், விழிப்புணர்வு நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு செஸ் போட்டிகள் நடத்துகிறோம். சதுரங்க பயிற்சி முகாம் ஒரு மாதம் முழுவதும் அவங்களுக்கு அந்த பயிற்சியை கொடுத்து பல்வேறு மாணவர்களை உருவாக்கி இருக்கிறோம். இது போன்ற மக்கள் சார்ந்த பணிகளை நிறைய செய்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இது போன்ற நிகழ்வுகளுக்கு ஒத்துழைப்பு தாங்கள் நம் நகருக்கு நாம் முன்னோடி இருக்கும், எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு லட்சுமி அம்மா அவர்களுக்கும் ஐயா ரத்தினம் ஐயா அவர்களுக்கும் விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக நினைவு மாவட்ட
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லட்சுமி அம்மாள் அவர்களுடைய திறப்பும் ரத்தினம் அவர்களுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பாளர்கள், கழக தோழர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்.
பெரியார் அவர்கள் இந்த சமுதாயத்தில் மனிதர்கள் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய இருமூச்சு அடங்குகின்ற வரையில் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, பயணம் செய்து பல்வேறு மக்களுடைய கலாச்சாரங்களை நேர்ந்து நாமும் அதுபோல் முன்னேற வேண்டும் என்று உழைத்த ஒரு மாபெரும் தலைவர் ஆவார். அந்த வகையிலே அவர்களுடைய தொண்டர்களாகிய நாங்கள் இன்று வரையில் மனதிலே ஏற்று பதவி பட்டம் பக்கம் போகாமல் மக்களுடைய நலன்களுக்காகவே உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தன்னலமற்ற தொண்டர்களாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே அருமை நண்பர் அன்பரசு அவர்கள் இந்த இயக்கத்தின்பால் நாட்டம் கொண்ட பிறகு அந்த கொள்கையிலிருந்து சற்றும் பிறழாமல் இந்த அளவிற்கு அவர்களுடைய இன்றைக்கு இருக்கிறது. சற்றேறக்குறைய ஒரு 40 அந்த வகையிலே அவர்கள் வருகின்ற போதெல்லாம் அன்போடு இருப்பார்கள். மனித நேயத்தோடு எங்களுடைய குழந்தைகளை பற்றி சற்றேறக்குறைய 90 காலம் அவருடைய வாழ்க்கை. அவருடைய தந்தையாரும் அதே அளவிலே நெடிய நீண்ட காலம் வாழ்ந்து அவரால் முடிந்த பொது உதவிகளை செய்திருக்கிறார்கள். அவருடைய தந்தையார் திராவிட முன்னேற்ற கழகம் மீது பற்று கொண்டு இருந்தவர். இருந்தாலும் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் தந்தை பெரியாருடைய தொண்டுகளை அவரை நேரடியாக கண்டவர்கள் முறையில் எல்லாம் தந்தை பெரியார் அவர்களை பார்த்தவர்கள் இல்லை. காரணம், நாங்கள் சிறிய வயதாக இருக்கிற போதே அவர் மறைந்து விட்டார். இருந்தாலும் அவருடைய தாயார் அந்த வயதிற்கு தந்தை பெரியார் அவர்களை நேரடியாக கண்டவர்கள் என்ற முறையிலே அவருடைய உரையெல்லாம் எடுத்து சொல்லுகிற போது நாம் இன்னும் நிறைய புதுப்பிக்க வேண்டும், அவற்றை கொள்ள வேண்டும் என்கின்ற நம்ம இருப்பினும் உலகளவில் தந்தை பெரியாருடைய கொள்கைகள் போன்ற வகையிலே இன்றைக்கு மாவட்ட காப்பாளர் சடகோபன் அவர்கள் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். விமானம் மூலம் ஜப்பானிலிருந்து, இங்கிலாந்திலிருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அந்த மறைந்த அன்று நீங்கள் எல்லாம் எந்த விதமான மத சடங்குகள் இல்லாமல் செய்திருந்தார்கள். இன்னும் கூட ஒரு சாதாரண அடுத்து பொருள் செலவு நிறைய செய்து புத்திரிக்கிரியை பத்திரிகை போன்ற நடத்துகின்ற நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்க முடியும். ஆனால் இந்த ஒரு நிகழ்வுகள் செய்யக்கூடாது என்பது அவரை பற்றி பேசுவதும் அமைக்கிறது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கருத்துக்களை கேட்பதற்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். லட்சுமிகளுக்கும் ஐயா அவர்களுக்கும் செய்கிறேன். வணக்கம்.
நினைவேந்தல் உரையாற்ற நிறை வாழ்க்கையை வாழ்ந்து மரணீதிய அவர்களுடைய படைத்திருப்பும் அதே போன்று அவருடைய வாழ்வணியர் நிறைவு வாழ்வு வாழ்ந்து மரணம் எய்திய ஐயா ரத்தினம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்ட அன்புக்குரிய தோழர் சிவகுமார் உள்ளிட்ட திராவிடர் கழக தோழர்கள், பொறுப்பாளர்கள், தலைமை கழக அனைவருக்கும் அதே போன்று அம்மையார் லட்சுமி அம்மையார் படத்தினை திறந்து சிறப்பு இருக்கின்ற அமைச்சர் நீலச்சந்திரகுமார் அவர்கள் உள்ளிட்ட இயக்கங்களை கட்சிகளை சார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள், எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் லட்சுமி அம்மாளுடைய பேசினார்கள். அது உண்மைதான். விட ஒரு முக்கியமானது, இந்திய சமூகத்தில் இறுகி கெட்டிப்போன அந்த சாதிய கட்டமைப்பில் மிக மோசமான ஒரு கட்டுமானம் முடிவது மத கட்டுமானம். அந்த மத கட்டுமானம் மிக மிக முக்கியமானது. இந்த சாதிய சடங்கு கூட அத்தனை விஷயங்களும். ஆகவே இந்த நிகழ்வு என்பது கண்தானம் என்பதும் உடல்தானம் என்பதும் உங்களுக்கு கொடுத்த இந்த பயன்பாடு என்பது எவ்வளவு முக்கியமோ சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த முக்கியமானது. SFI இருந்தவன் இப்பொழுது சூளைமேட்டில் தங்கி இருக்கும்போது அங்கு எம்எல் தோழர்கள் வருவாங்க. உண்மை எம்எல் தோழர்கள், நக்சல் தோழர்களே வருவாங்க. மிக அதிதீவிரமான புரட்சிகர கருத்துக்களை பேசுவார்கள். ஈடுபட்ட தோழர்கள் ரத்த தோழர்கள் இரவு கலந்து ஆலோசிப்பார்கள். நான் சந்தித்திருக்கிறேன். அதில் ஒரு புரட்சிகரமான தோழர் நக்சல் தோழர் என்று வந்து திருமணம் என்று வருகின்ற போது திருநெல்வேலி பகுதியில் அவருடைய திருமணத்தை சென்று பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருந்தது. துப்பாக்கி ஆயுதங்களோடு போராடுகின்ற நக்சல்பாரி தோழர்கள் கூட இந்திய கலாச்சாரத்திலும் மத கட்டுமானத்திலும் அவருடைய திருமணமும் நடந்தது.
என்ன அப்படின்னு அதிர்ச்சியை கேட்டா ஒண்ணும் பண்ண முடியாது தோழர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதே இன்னொரு தோழர், ஒரு மூத்த ஒரு எம்எல் தோழர், அவருடைய வீட்டுல ஒரு இறப்பு நடந்தது. இறப்பு நடக்கும்போது ஒரு அதிர்ச்சியா இருந்தது. எல்லாரும் அந்த இந்து மத சடங்குகளையும் பின்பற்றுகின்ற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது எனக்கு. அதே போல வந்து நம்முடைய புரட்சி கவிஞர் காசி ஆனந்தன் வீட்டுக்கு வந்து ஒரு போனோம். இருக்கும்போது அவர் இல்லத்துக்கு போனோம். இல்லத்துல போய் புரட்சி வந்தது. அவங்க ஒரே முருகர் போட்டோம். மனைவி வந்தாங்க. கடைசியா பார்த்தா அவரே பத்து தான் இருக்கிறார் வீட்டுல. இப்படி வந்து புரட்சிகரமாக பேசி களத்தில் இருக்கின்றவர்கள் கூட அவர்கள் வந்து இதை சிந்தித்து இந்த மத இருக்கின்ற இந்த மனு தர்மங்கள், சாஸ்திரங்கள், அதற்கு பிறகு இருக்கிற இந்த சடங்குகள் மிக மிக இறுக்கமானவை. என்னுடைய தந்தை 2010 இறந்து போனார். என்னுடைய தந்தை எங்க அம்மா என் கூட பேசுறதுல நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் இல்லை பேசுகின்ற தோழர்கள், சிரமமான செயல்களில் ஈடுபடுகின்ற தோழர்கள் கூட இந்த பிற்போக்குகளில், இந்த மதம் சார்ந்த அந்த கட்டுமானங்களில் அவர்கள் வந்து சிந்திக்கவும் இல்லை, அதை பற்றி கவலைப்பட்டு நமக்கு தெரியவில்லை. எல்லாம் மாறிடுறார் அப்படின்னு பேசுறாங்க. இந்த சாதிய கட்டமைப்பு பற்றி மார்க்ஸ் கூட சரியாக தான் கணித்தார். இந்தியாவை குறித்து மார்க்ஸ் சரியாக கணித்தார். புல்லையும் புறம்பையும் கல்லையும் மறையத்தையும் அணைகின்ற ஆசியாவில், இந்தியாவில் மாறுகின்ற வரையில் புரட்சி விட்டார். இந்தியாவை பற்றி எழுதிய இரண்டு கட்டுரைகளில் ஒரு ஒன்று மார்க்ஸ் சரியாக தான் கணித்தார். ஆனால் இன்று புரட்சிவாதிகள் தான் அதை சரியாக கணித்தார். இப்படியான சூழலில் இப்படியான பிற்போக்குத்தனங்கள் சமூக கட்டமைப்பில் மிக மிக புரட்சிகரமாக எந்த இடதுசாரி இயக்கங்கள் கூட இடதுசாரிகள் குறிப்பிட்ட தனிநபர்களாக புரட்சிகர சக்திகளாக இருந்தால், ஆனால் பெரியார் ஒவ்வொரு தோழர்களின் அமைப்பாக்கினார். எந்த இடதுசாரி இயக்கங்களிலோ கிடையாது. இருக்கிறோம். ஆகட்டும், திருவாரூர் ஜாதி அமைப்புகளிலோ எங்கு எந்த அச்சம் புகுந்ததே கிடையாது. இன்றைக்கு என்ன நிலைமை? இடதுசாரி இயக்கங்கள் இன்றைக்கு 100 ஆண்டு கழித்த பிறகு பல்வேறு விஷயங்களில் சாதிய கட்டமைப்புகள் குறித்து, மத கட்டமைப்புகள் குறித்து, சமூக அரசியல் குறித்து தன்னை திறனாய்வு செய்து கொண்டதில் ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சீதாராம் யெச்சூரியுடைய நூற்றாண்டுல ஒட்டி என்ற செயல்களை தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது அப்படி புரட்சிகர செயல்பாடுகளுக்கு அனுமதி தன்னுடைய சமூகத்துக்காகவும் சமூக முன்னேற்றத்துக்காகவும் சமூக ஒப்படைப்பதற்காக சக்தியாக இருந்த மதிப்பு லட்சுமி அம்மா அவர்கள் செம்மையாக செய்து நிறைவு செய்கிறேன் என்று கூறி.
நேரம். ஐயா.